Welcome to Beat and Blend Samayal. இன்னைக்கு Thippili Rasam செய்யலாம். 15 கிராம் புளி 1 கப் தண்ணியில் சோக் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் திப்பிலி சேர்த்து வறுத்து பொடி பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, இவ்வளவும் நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு மண் சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 3 வரமிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கலாம். தக்காளி வெந்துருச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் காயத்தூள், பொடி பண்ணி வச்சிருக்கிற ஐட்டம்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம்.
புளி தண்ணி கொதிச்சிருச்சு. இதோட இன்னும் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நறுக்கி வச்சிருக்கிற மல்லி இலை சேர்த்துக்கலாம். rasam நுர கட்டிருச்சு, கொதிக்க விட வேண்டாம். Thippili rasam ready.